அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய பதினைந்து ஹதீசுகளை நாம் இப்போது இங்கே தருகிறோம் ஒவ்வொருவரும் இதை மனதிலே ஏந்திக்கொண்டு இதன்படி வாழுங்கள் நிச்சயமாக பல நன்மைகளையும் சொர்க்கத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒன்றாகவும் இந்த உலகத்திலே நிம்மதியை தரக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது இந்த பதினைந்து ஹதீசுகளை நாம் இப்போது பார்க்கலாம் புகாரியிலே அனஸ் ரதாஹ் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் பதிவாக இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலெஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதையே தம் சகோதரனுக்கும் விரும்பாதது வரை முழுமையான ஈமான் கொண்டவராக மாட்டார் என்றார்கள் ரசூல் சல்லல்லாஹ் அலஹி வசலம் அவர்கள் இரண்டாவதாக புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபு மூசா உதயல்லா முன்கவர்கள் அறிவிக்கின்றார்கள் ஒரு கட்டிடத்தின் பகுதி இன்னொரு பகுதியை எப்படி வலுப்படுத்தி கொண்டிருக்கிறதோ அதுபோலவே ஒரு மூமின் இன்னொரு மூமினின் விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் அலிவசலம் அவர்கள் தங்கள் விரல்களை கோர்த்து காட்டினார்கள் அதாவது பெரும்புரலையும் நடுபுரலையும் இணைத்து காட்டினார்கள் இப்படியாக ஒரு மூமினும் இன்னொரு மூமினும் இருக்க வேண்டும் ஒரு கட்டிடத்திற்கு எப்படி அதனுடைய அடித்தளம் இருக்கிறதோ இன்னொரு பகுதி உதவியாக இருக்கிறதோ அதுபோன்று நீங்களும் இருந்து கொள்ளுங்கள் இந்த சமூகத்திலே என்று சொல்லுகின்றார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் குலைய்ஸ் அவர்கள் மூன்றாவது ஹதீஸாக புகாரில் இரண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்காவது ஹதீஸாக அனஸ்ரதி அல்லாஹ் அறிவிக்கின்றார்கள் மூமின்களே உங்கள் சகோதரன் அக்கிரமக்காரனாக இருக்கும் நிலையிலும் அக்கிரமத்திற்கு உள்ளானவனாக இருக்கும் நிலையிலும் அவனுக்கு உதவி செய்யுங்கள் என்றார்கள் ஹுலிவாசலம் அவர்கள் அந்த நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரே எங்களுடைய சகோதரன் அக்கிரமம் செய்யக்கூடியவனாக இருக்கும் நிலையில் நாங்கள் எப்படி உதவி செய்ய முடியும் என்று கேட்டார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் ஹுலிவசலம் அவர்கள் சொன்னார்கள் அவனை நீங்கள் அக்கிரமம் செய்ய விடாமல் தடுத்து விடுங்கள் இதுவே நீங்கள் அவனுக்கு செய்யும் மிகப்பெரிய உதவி என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹுலே விஸ்ரம் அவர்கள் புகாரில் நாலாயிரத்தி பதினொன்றாவது ஹதீசாக நூமான் பின் பசீர் அதி அவர்கள் அறிவிக்கின்றார்கள் ஒருவருக்கு ஒருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்களை ஒரு உடலை போன்று நீ காண்பாய் உடலின் ஒரு உறுப்பு சுகவீனமடைந்தால் அதனுடைய மற்ற உறுப்புகளும் சேர்ந்து கொண்டு உறங்காமல் விழித்து கொண்டிருக்கின்றன அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சல் கண்டுபிடிக்கிறது என அல்லாவுடைய தூதர் சல்லல்லா ஹுலைவீஸ் அவர்கள் சொன்னார்கள் ஒரு அற்புதமான ஹதீஸ் இந்த ஹதீஸ் நம்முடைய உடலிலே ஏதாவது ஒரு உறுப்பு பலகீனம் அடைந்தால் நமக்கு காய்ச்சல் வருகிறது மற்ற உறுப்புகள் அதன் மூலமாக அன்றைய தினத்திலே நமக்கு வேதனையை கொடுக்கிறது ஒவ்வொரு உறுப்பும் எப்படி கம்யூனிகேஷன் தொடர்போடு அன்போடு இருக்கின்றதோ இதுபோன்று நீங்கள் அடுத்தவர்களிடத்திலே அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் கருணை புரிவதிலும் இருந்து கொள்ளுங்கள் அந்த மனிதன் கஷ்டப்பட்டால் நான் கஷ்டப்படுகிறேன் என்று நினைத்துக்கொண்டு அந்த மனிதனுக்கு உதவி செய்யுங்கள் அந்த மனிதனுக்கு அன்பு செலுத்துங்கள் என்று அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைவசலம் அவர்கள் சொன்ன இந்த ஹதீஸில் இருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் அடுத்த ஹதீஸாக புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அனஸ்பின் மாலிக் அவர்கள் அறிவிக்கின்றார்கள் ஒருவருக்கு ஒருவர் கோபம் கொள்ளாதீர்கள் பிணங்கிக் கொள்ளாதீர்கள் மாறாக அல்லாவின் அடியார்களே அன்பு பாராட்டுவதில் சகோதரர்களாயிருங்கள் எந்த ஒரு முஸ்லீமும் தம் சகோதரனுடன் மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதல்ல என அல்லாவுடைய தூதர் சல்லல்லா ஹுலைவசலம் அவர்கள் சொன்னார்கள் அடுத்த ஹதீஸாக திருமிதி மற்றும் ஹாக்கிம் போன்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மக்களே அதிகமாக சொர்க்கத்தில் புகுத்துபவை இறை அச்சமும் நற்குணமும் தான் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா கொலை அவர்கள் அடுத்த ஹதீஸ் ஹாக்கிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பில் அபுதர்தா ரதியா குங்கவர்கள் அறிவிக்கின்றார்கள் இறை நம்பிக்கையாளன் குத்தி குத்தி பேசுபவனாக அடிக்கடி சாபமிடுபவனாக இருப்பது இல்லை மானக்கட்ட செயல் புரிபவனாகவும் சண்டையில் தீய வார்த்தைகள் பேசுபவனாகவும் ஒரு இறை நம்பிக்கையாளன் நிச்சயமாக இருக்க மாட்டான் என்றார்கள் ரசூல் சல்லாஹலை அவர்கள் சமூகத்தில் இன்று அடுத்தவர்கள் நம் பக்கத்திலே நிற்கக்கூடியவர்களை குத்தி குத்தி பேசுவோம் முகத்திற்கு நேராக பேசாமல் அந்த மனிதனுடைய குறையை அந்த மனிதன் முன்பு செய்த சில செயல்களை நாம் மற்றவரிடம் சொல்லக்கூடிய அளவில் குத்தி குத்தி பேசுவோம் இது ஒரு மூமியினுடைய பண்பு அல்ல இது மூமியினுடைய மனதில் இருக்க கூடாத ஒன்றாக அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் அதை போல மானம் கெட்ட செயலிலே ஒரு மூமீன் இறங்க மாட்டான் சண்டையில் தீய வார்த்தைகள் பேச மாட்டான் இவன்தான் உண்மையான மூமீன் என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைவசல்லம் அவர்கள் அடுத்த ஹதீஸாக திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எவர் தன்னுடைய சகோதரனுடைய மானத்தை அவன் அறியாமலேயே காக்கிறாரோ அல்லாஹ் அவருடைய முகத்தை மறுமையில் நெருப்பிலிருந்து காக்கிறான் என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாஹ் குலைவசலம் அவர்கள் சகோதரன் என்றால் நம்மோடு உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல இறை நம்பிக்கையாளர்கள் உற்றார் உறவினர்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் அத்துணை நபர்களும் சகோதரர்கள்தான் ஆக அருமை சகோதரர்களே அடுத்த ஹதீஸாக திருமதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பகமை கொள்பவர்களும் தீயவர்களும் தான் அல்லாவிடத்தில் கெட்டவர்கள் என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் ஹலைவசலம் அவர்கள் பகமை குணத்தோடு இந்த உலகத்திலே வாழக்கூடியவன் தீயவர்கள் இவர்கள் அல்லாவுடைய விஷயத்தில் அல்லாவின் பார்வையில் கெட்டவர்கள் என்றால் அல்லாவினுடைய பிடி நாம் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று யோசியுங்கள் உங்கள் மனதிலே பகைமை உணர்வு இருந்தால் அதை அப்புறப்படுத்தி விடுங்கள் ஏனென்றால் அல்லாவின் பார்வையில் நீங்கள் கெட்டவர்களாக மாறிவிடுவீர்கள் மறுமையிலே உங்களை அல்லாஹ் ஏழெடுத்து பார்க்க மாட்டான் என்பதையும் கவனத்திலே கொள்ளுங்கள் அடுத்த ஹதீசாக புஹாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நயவஞ்சகனினுடைய அடையாளம் மூன்றாக ரசூல் சல்லாஹ் அலிவசலம் அவர்கள் சொன்னார்கள் அவன் யார் அவன் பேசினாலே பேசுவான் அடுத்தது அவன் வாக்குறுதி கொடுத்தால் அதை மீறிவிடுவான் அதற்கு மாறாக செய்வான் அடுத்ததாக அவனிடத்திலே ஒரு பொருள் ஒரு பணி ஏதேனும் கொடுத்தால் அதிலே மோசடி செய்வான் இவன் மிகப்பெரிய நயவஞ்சகன் என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் அலிவ் வல்லம் அவர்கள் ஒரு பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த பதவியை கொண்டு மோசடி செய்துவிட்டால் நீங்கள் நயவஞ்சகர்கள் நீங்கள் அதிகமாக பொய்பேசிக்கொண்டே இருந்தால் நீங்கள் நயவஞ்சகர்கள் அதை போல் வாக்கு மீறினால் நீங்கள் நயவஞ்சகர்கள் ஆக ஒய் பேசாதீர்கள் வாக்கு மீறாதீர்கள் உங்களுக்கு கொடுத்த பணியை அழகான முறையிலே செய்யுங்கள் அதில் மோசடி செய்து விடாதீர்கள் அடுத்த ஹதீஸாக முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கடுமையாக சண்டையிடுபவன் மனதில் பகமையை வைத்திருப்பவன் அல்லாவிடம் மிகவும் வெறுப்புக்குரியவன் என்றார்கள் ரசூல் சல்லாஹ் செல்லும் அவர்கள் ஆக சண்டையிடுவது பகமை உணர்வோடு வாழ்வது அல்லாவிடத்திற்கு அல்லாவின் பார்வையிலே நாம் வெறுப்புக்குரியவர்களாக இருக்கிறோம் அடுத்ததாக அபுதாபுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பொறாமை கொள்ளாதிருக்கும்படி உங்களை நான் எச்சரிக்கிறேன் ஏனெனில் நெருப்பு விறகை எப்படி தின்றுவிடுமோ அதுபோன்று உங்களுடைய நற்சைகளை இந்த பொறாமை தின்றுவிடும் என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லா ஒலைவு செல்லும் அவர்கள் பொறாமை மட்டும் கொள்ளாதீர்கள் அடுத்ததாக புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நான் உங்களை சந்தேகப்பட வேண்டாம் என்று எச்சரிக்கிறேன் மற்றவரிடம் மற்றவருடைய குணத்தை கொண்டோ அவருடைய பாவனையை கொண்டோ நாம் சந்தேகப்படுவோம் அப்படி சந்தேகப்படாதீர்கள் என்றார்கள் அல்லாவுடைய தூதர் சல்லல்லா ஒலைவு செல்லும் அவர்கள் அடுத்ததாக அபுதாபுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எவர் ஒரு மூமீனுக்கு இறை நம்பிக்கையாளருக்கு தீங்கு இழைக்கிறாரோ அல்லாஹ் அந்த மனிதனுக்கு தீங்கு இழைப்பான் யார் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மூமீன்களுக்கு இறை நம்பிக்கையாளருக்கு கஷ்டத்தில் ஆழ்த்துகிறானோ அவனை அல்லாஹ் கஷ்டத்தில் ஆழ்த்துவான் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லாஹ் ஹுலைவசலம் அவர்கள் ஆகவே நாம் நம் பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் அறிந்தவர்கள் அறியாதவர்கள் ஆகிய மூமீன்களுக்கு இறை நம்பிக்கையாளர்களுக்கு தீங்கு இழைக்காமல் கஷ்டம் கொடுக்காமல் தொல்லை கொடுக்காமல் வாழ்வோம் அடுத்த ஹதீஸாக புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உறவினர்களோடு சேர்ந்து வாழுங்கள் நீங்கள் ஏழைகளுக்கு உணவு இவ்வாறு செய்தால் நீங்கள் சொர்க்கத்தில் மகிழ்வுடன் நுழைவீர்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் சல்லல்லா கலைவு செல்லம் அவர்கள் ஆக இந்த பதினைந்து ஹதீசுகளை நாம் தெரிந்து கொள்ளுவோம் மற்றவரிடம் சண்டையிடாமல் இருப்பது பகமை உணர்வோடு இந்த உலகத்தில் வாழாமல் இருப்பது ஏழைக்கு உணவளிப்பது பொறாமை கொள்ளாமல் இருப்பது உறவினர்களோடு நாம் நெருங்கி இருப்பது இப்படியாக இந்த நல்ல செயல்களை செய்து கொள்ளுவோம் அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலைவசல்லம் அவர்கள் அழகிய முறையிலே கற்றுக் கொடுத்த இதுபோன்ற வாழ்வியலை நாம் தினமும் கடைபிடிப்போம் நிச்சயமாக அல்லாஹ் ரபுல் ஆலமின் நமக்கு மகிழ்வான சொர்க்கத்தை தருவான் என்று அல்லாவுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைவசலம் அவர்கள் சொன்ன இந்த இருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம் ஆகவே இப்படிப்பட்ட அழகிய வாழ்வை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக